எல்லாருக்கும் வணக்கம். Bigg Boss season 9ல் 87வது நாள். அது ரெண்டாவது நம்ம 12 மணி ப்ரோமோக்கு முன்னாடி நடந்த சம்பவம் தான் இது. நம்ம காலையிலேருந்து 3 வீடியோ போட்டோம். பார்வதியும் சாண்ட்ரா பேசிகிட்டு இருக்கிற விஷயத்தை பற்றி 3 வீடியோ போட்டோம். அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிற எல்லா விஷயங்களுமே அடுத்தவங்களை பற்றி மட்டும்தான். ஒவ்வொருத்தவங்களும் எப்படி நடந்துக்கிட்டாங்க, இவன் ஏன் இப்படி கேவலமாக நடந்துக்கிட்டான், இவங்க ஏன் இப்படி வந்து ஒரு கேம் ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்த ஆல்ரெடி இப்போ வந்து சர்வே ஆகிட்டாங்க. 87 நாள் சர்வே ஆகிட்டாங்க. இன்னொரு 91 நாள் சர்வே ஆக போகிறாங்க. அப்போது அவங்க சர்வே ஆகிறதுக்கு உண்டான அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான இம்பேக்ட் என்னமோ அதை பற்றி பேசாமல் அவங்க இப்படி நெகட்டிவாக இருந்தாங்க அப்படின்னு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி. எனக்கு அதுதான் கொஞ்சம் நெருடலாக இருக்குது. பார்வதி என்ன சொல்கிறாங்க, நமக்கு வந்து உள்ளுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே வந்து பழி வாங்குற ஒரு கேரக்டர் நான் கிடையாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சாண்ட்ரா அப்படியா? சாண்ட்ரா அதுக்கு ரியாக்ஷனே கொடுக்கல, அப்படின்னு தான் சொல்லிகிட்டே இருக்காங்களே தவிர ரியாக்ஷன் கொடுக்கல. எல்லாருமே தெரியும், கமருதீன் கூட சுற்றிட்டு இருக்கும்போதே அந்த பையனுக்கு வந்து தலை டாஸ்க்கு கிடைக்கும் போது பெரிய சந்தோஷம் கிடையாது. இது வரைக்கும் யாரையும் வந்து வெளியே எவிக்ட் ஆகி போனாலும், ஏன் கனி வெளியே எவிக்ட் ஆகி போனோடனே முதல்ல சிரிச்சதே பார்வதி தான். எப்படி சிரிக்க தோணுது அப்படிங்கிற கேள்வி குறித்து நமக்கு வந்துகிட்டே இருக்குது. எதுக்கு சிரிக்கிறாங்க? ஒரு ஆள் வெளியே போகிறாங்கன்னா எதுக்கு சிரிக்கிறாங்க? சாண்ட்ரா சர்வே ஆகிட்டாங்கன்னு சிரிச்சதா அவங்க வந்து சொல்கிறாங்க. சாண்ட்ராவும் பார்வதியுமே அவ்வளோ க்ளோஸ் கிடையாது. க்ளோஸாக இருக்க மாதிரி நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே சிங்க்கு, ரெண்டு பேர்த்துக்கு ஒரே வன்மம், ஒரே கேம், ஒரே மாதிரி அந்த கண்டஸ்டன்ட் எல்லாரையும் பார்க்குறது. சக போட்டியாளர்களை போட்டியாளர்களாக பார்க்காம பொறாமையாளர்களாக பார்க்குற மனநிலை வந்து ரெண்டு பேர்த்துக்குள்ளேயுமே உண்டு. ப்ளஸ் ஏன்னா இவங்களும் பொறாமையோட மனநிலையிலேருந்து பார்க்குறாங்க. இப்போ நம்ம வந்து ஒருத்தவங்களை பொறாமையில் பார்க்குறோம்னா அடுத்தவங்களும் நம்மளை பொறாமையில் பார்க்குற மாதிரியே நமக்கு தோணிகிட்டே இருக்கும். நம்மளை மட்டுமே டார்கெட் பண்ணி கேம் ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஃபீலிங் தோண தான் செய்யும். ஸோ கேமுக்குள்ளே இவங்க வந்து கேமாக பார்க்காம, கேமோட சக்ஸஸ்ஃபுல்லான விஷயங்களாக பார்க்காம வெறும் பொறாமையோட மனநிலைக்குள்ளேயே பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பாசிட்டிவான இம்பேக்டாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. பட் ஆனால் இது வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ஒரு இடம். ஸோ எல்லாருமே இப்போ வந்து ஒரு டாஸ்கில் வந்து பார்வதி ஜெயிக்க முடிகிற அளவுக்கு வந்து ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தோ இல்லை வந்து மென்டல் ஸ்ட்ரென்த்தோ இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எல்லா டாஸ்க்லையும் கிடையாது. ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட் ஆனால் இந்த பேசுகிறது இருக்குல்ல, 24 மணி நேரம் பேசி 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 ஆடியன்ஸுக்கிட்ட தன்னை வந்து மேனிப்புலேட் பண்ணி நான் நல்லவன், நான் நல்லவன், நான் நல்லவன் சொல்லிக்கிட்டே இருக்கிற அந்த ஸ்ட்ராட்டஜியை சாண்ட்ரா அண்ட் பார்வதி ரெண்டு பேரும் பிளான் பண்ணியே பண்ணிகிட்டு இருக்காங்க. நேற்று கமருதீன் வினோத் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அதை ஒட்டு கேட்டதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கொடுக்கப்பட்ட ரியாக்ஷன்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே நிறைய நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இங்கே இருக்கிற எல்லாருமே யார் வந்து நம்மளை மேனிப்புலேட் பண்ணுறாங்க, ஆடியன்ஸை மேனிப்புலேட் பண்ணி யார் ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ண வேலை செய்கிறாங்க, இது எல்லாத்தையும் நம்மளும் பார்த்துட்டு தான் இருக்கோம். ரொம்ப நாளைக்கு அது பண்ண முடியாது. இந்த வாரத்தில் இந்த டாஸ்க்கு ஓரியன்ட் விஷயங்களை கண்டிப்பாக பண்ண முடியாது. இன்றைக்கி ஏதோ ஒரு டாஸ்க்கு பார்வதி ஜெயிச்சதா சொன்னாங்க, டாஸ்க்கு 5 வந்து ஜெயிச்சதா சொன்னாங்க. இப்போ மூணாவது டாஸ்க் தான், 3 டாஸ்க் முடிஞ்சிச்சு, நாலாவது டாஸ்க்கு இனிமேல் தான் வரப்போகுது. அதுக்காக நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ ரொம்ப நாளைகளுக்கு அப்புறமேட்டு இங்கே இருக்கவங்க பேசுகிறது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை விட டாஸ்க்குள்ளே இருக்கிற அந்த கேமுக்குள்ளே இருக்கிற அந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை நோக்கி ஆடியன்ஸ் தள்ளப்பட்டாங்க அப்படிங்கிறத உண்மை. சீக்கிரம் இந்த பிக் பாஸ் முடியணும், அதுக்கப்புறமேட்டு சீக்கிரம் அடுத்த பிக் பாஸ் வரணுங்கிற நிலைமைக்கு ஆடியன்ஸ் வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், நேற்று நடந்த மாதிரி சண்டை கிண்டை சச்சரவெல்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு இந்த கேம் இன்னும் ரசிக்கிற மாதிரி கேமாக வந்து ஆடுவாங்களா அப்படின்னு சொல்லி பொறுத்து வந்து பார்க்கணும். ஆனால் பார்வதி சாண்ட்ராவும் பேசிகிட்டு இருக்கிற விஷயங்களை பார்க்கும்போது இவங்களுக்குள்ள கேம் ஆடுறது அப்படிங்கிற விஷயமே அடுத்தவங்க மேலே இருக்கிற வன்மம் தான் அதிகமாக தோணிக்கிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இவங்க எல்லாருமே சரியாக நடந்துட்டுருக்காங்க. பார்வதியும் சாண்ட்ராவும் எந்த வித தவறுமே பண்ணல, யாரையுமே வந்து தப்பாக பேசவே இல்லையா. இன்னைக்கு காலையிலேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10-11 மணி வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிற அத்தனையுமே வன்மம் தான், அத்தனையுமே அடுத்தவங்களை பற்றி குறைகள் தான். நம்மக்கிட்ட இதெல்லாம் குறை இருந்துச்சுல்ல, இதை நம்ம திருத்திக்கணும் பாரு அப்படின்னு பேசவே மாட்டேன்றாங்க. நான் என்ன தப்பு பண்ணோம் அப்படிங்கிறத வந்து உணர்றவங்க தான் வந்து ஒரு கேம் பிளேயராக மாற முடியும். அடுத்தவங்களை மட்டுமே குறை சொல்லிட்டு இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னை வந்து ஒரு பெரிய தராசில் வச்சுட்டு மற்றவங்களாம் கீழ் தராசில் வச்சு பேசுகிற மாதிரி அந்த பிராட்டப்பே அப்படி தான் அப்படின்னு வந்து காலையில் ஒரு வார்த்தை வந்து பார்வதி சொல்கிறா. அதாவது கனி வந்து வளர்ந்த விதமே அப்படி தான், அதனால தான் அவங்க வந்து ஒரு மாதிரி டாமினேஷன் கேரக்டராக இருக்காங்க அப்படின்னு. அப்போ வந்து பார்வதி வளர்ந்த விதமே இப்படி தான் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா பார்வதியோட ரசிகர்கள் வந்து நம்ம சண்டை போட வராங்க. தாயை போல பிள்ளை நூலை போல சேலை அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பழமொழி சொல்லி வந்து ட்விட்டரில் போட்டு கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அதை எப்படி நீங்கள் சொல்லலாம், அவங்களோட ஃபேமிலி பற்றி எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஏன் உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்க நீங்கள் சப்போர்ட் பண்ணுற உங்கள் பார்வதியே இப்படி தானே பேசுகிறாங்க. அடுத்து உங்களுடைய வளர்ப்பை பற்றி அவங்க வந்து வாழ்ந்த வாழ்க்கையை பற்றிலாம் வச்சு அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க மேலே கிரிட்டிசைசேஷன் பண்ண தானே செய்வாங்க. எத்தனை பேரை பார்வதி இரிட்டேட் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேரை வந்து பார்த்திங்கன்னா கோவப்படுத்திருக்காங்க அப்படிங்கிறது பிக் பாஸ் பார்த்துருக்க அத்தனை பேருக்குமே தெரியும். என் சாண்ட்ராவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். 30 நாள் வெளியே ப்ரோக்ராம் பார்த்துட்டு போன சாண்ட்ராக்கு தெரியாதா? இருந்தாலும் வேறு வழி கிடையாது. இந்த வாரம் நம்ம சர்வே பண்ணுறதுக்கு பார்வதி மட்டும்தான் 24 மணி நேரம் பேசி பேசி கண்ணன் கொடுப்பா அப்படிங்கிறா சாண்ட்ரா உட்காந்துட்டு இருக்காங்க. இதில் எவ்வளோ தூரம் வன்மங்கள் கொட்டப்படுதோ, வினோத் மேலே, வினோத் மேலே ஆல்ரெடி கொட்டப்பட்டுச்சு, விக்ரம் மேலே, சுபிக்ஷா மேலே, சபரியை கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாஃப்ட் கார்னரில் தான் பார்க்கல. சபரி கூட இப்படிப்பட்டவன் தான், இப்போ கொஞ்சம் ஏதோ வந்து வீட்டில் ஃபேமிலி வந்துட்டு பேசுறதுக்கு அப்புறமேட்டு மாறி போயிட்டான் அப்படி இப்படின்னு என்னென்னமோ உருட்டுறாங்க. எப்படின்னா யாருமே நல்லவன் மாதிரி பேசி நான் பார்த்ததே கிடையாது. இவங்க பரவாயில்ல, இவங்க சூப்பர் அப்படின்னு ஒரு வார்த்தை வர மாட்டேங்குது. எப்படி ஒரு மனுஷனால் இப்படி இருக்க முடியும்? இப்போ ஒருத்தவங்க கேரக்டர் இருக்காங்கன்னா அவங்கள அவங்களாவே ஏற்றுக்கிறதா நம்மளுடைய மனநிலையாகவே இருக்கும். கேம் ஒரு லிமிட் வரைக்கும் நம்ம அவங்கள மாற்ற முயற்சி பண்ணுவோம். இல்லை அவங்களுக்கு அதுதான் பிடிச்சிருக்குன்னா நம்ம அதை எப்படி ஏற்றுக்கு தானே நகர்ந்து போய் ஆகணும். இவங்க வந்து மாற்றிக்கவே மாட்டாங்களாம், ஆனால் மற்றவங்களும் இவங்களுக்கு தகுந்த மாதிரி மாறணும்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இவங்க பேசுகிறத பார்த்தா நம்ம அப்படி தான் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறது கமெண்ட் எழுதுங்க. அதுக்கப்புறம் லைவில் ஏதாவது உருப்படியாக வந்துச்சுன்னா பார்த்துட்டு வந்து பேசுகிறேன். சீக்கிரம் அடுத்த கட்ட டாஸ்க்கு போனாங்கன்னா பரவாயில்ல, பேசிக்கிட்டே கிடக்காங்க, பார்ப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் மக்கள். உங்கள் கருத்தை கமெண்ட் எழுதுங்க. அதில் இன்னும் நிறைய நிறைய பேசுவோம்.